வணக்கம் நண்பர்களே. நேற்றைய நெடிய காணொளியின் தொடர்ச்சியாக இந்த காணொளியை போடுறேன். அதாவது உங்களுக்கு யூரோப்பில், குறிப்பாக நெதர்லாண்டில் உங்களுக்கு வேலை கிடைச்சிருந்தா நிறைய ஸ்டெப்ஸ், அதாவது Visa ப்ராசஸிங்ஸுக்கு வந்து நிறைய ஸ்டெப்ஸ் இருக்கும். அதை வந்து நீங்கள் வந்து தேர்ட் பார்ட்டிகிட்ட கொடுக்க தேவையில்ல, நீங்களே செஞ்சு கொள்ளலாம். பெரிய கஷ்டமான வேலை இல்லை. பட் சில விஷயங்களை வந்து கருத்தில் கொள்ள வேண்டும். கருத்தில் கொண்டால் வந்து ஈஸியாக வந்து Visa எடுத்துடலாம். ஸோ ஃபஸ்ட் திங் வந்து நான் நேற்று சொன்ன மாதிரி முதலாவது விஷயம் வந்து உங்களுடைய வேலையின் தேடலை வந்து விரிவுபடுத்தி கொண்டே இருங்க. ஸோ லிங்க்டின்ல பாருங்கள், அது expat.nl பாருங்கள். ஸோ அது மாதிரி நிறைய வெப்சைட் இருக்குது. அதில் பார்த்து வேலையை வந்து interview எடுத்து அதில் வேலைக்கு வந்து ஆஃபர் லெட்டர் எடுக்க பாருங்கள். அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ஸோ ஒன்ஸ் வந்து ஒர்க், அதாவது உங்களுக்கு ஆஃபர் லெட்டர் கிடைச்சதுக்கு பிறகு, நான் நோட் பண்ணி வச்சுருக்கேன் லேப்பில், எனக்கு எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுருக்கேன், எல்லாமே இருக்குது. ஸோ வந்ததுக்கு பிறகு என்ன செய்யணுமெண்டா, ஆஃபர் லெட்டர் உங்களோட கையில் வந்துடும். அதுக்கு பிறகு நீங்கள் வந்து மேக் ஷூர் பண்ணணும், உங்களோட ஹெச்ஆர் இன்டர்வியூலேயோ இல்லாட்டி ஹெச்ஆர் வந்து உங்களுக்கு ஆஃபர் லெட்டர் கொடுக்கக்குள்ளேயோ மேக் ஷூர் பண்ணணும், உங்களோட ஃபேமிலியும் வந்து ஸ்பான்சர் பண்ணுறாங்கன்னு சொல்லி, உங்களோட ஃபேமிலியையும் இந்த கம்பெனி ஸ்பான்சர் பண்ணுதுன்னு சொல்லி நீங்கள் மேக் ஷூர் பண்ணணும். அவங்க ஓகேன்னு கன்ஃபார்ம் பண்ணாங்கண்டா, அதுக்கு பிறகு அவங்க வந்து உங்கள்ட்ட இன்ஃபர்மேஷன் கேட்பாங்க, உங்களோட பாஸ்போர்ட் இன்ஃபர்மேஷன் கேட்பாங்க. நீங்கள் பாஸ்போர்ட் ஃப்ரண்ட் காப்பியை வந்து ஃபோட்டோ காப்பி எடுத்து கொடுக்கணும். ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் ஃபேமிலியோட இன்ஃபர்மேஷனையும் ஒரேடியாக சப்மிட் பண்ணணும். இல்லாட்டி வந்து என்ன நடக்குமெண்டா, உங்களோட ஃபேமிலியோட Visa வந்து கொஞ்சம் டிலே ஆகும். ஸோ உங்களோட ஃபேமிலியோட Visa வந்து உங்களோட Visa வோட Process பண்ணுறதுக்கு கம்பெனியே செஞ்சு கொள்ளும். அதுக்கு நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா மேக் ஷூர் பண்ணணும், அந்த ஹெச்ஆர் யார் வந்து Process பண்ணுறாங்களோ அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டுக்கொள்ளணும், எங்களோட ஃபேமிலியையும் நாங்கள் வந்து Process பண்ண போகிறோம், அதுக்கு வந்து என்ன செய்யணும்னு கேட்கணும். ஸோ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த இந்த டாக்குமெண்ட்ஸை அனுப்புங்க. ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்ண்டா, பாஸ்போர்ட்டோட ஃப்ரண்ட் பேஜ், உங்களோட பார்ட்னர், Life பார்ட்னர், உங்களோட கிட்ஸோட பாஸ்போர்ட் ஃப்ரண்ட் பேஜ். அதுக்கு பிறகு நீங்கள் உங்களோட மேரேஜ் சர்டிஃபிகேட், அதுக்கு பிறகு பிள்ளைகளோட பர்த் சர்டிஃபிகேட், இந்த சர்டிஃபிகேட்ஸை வந்து ஃபாரின் மினிஸ்ட்ரியில் லீகலைஸ் பண்ணணும். லீகலைஸ் பண்ணுறேன்டா அவங்க வந்து அவங்க அவங்க உங்களோட ஒரிஜினல்ஸை எடுத்துக்கொண்டு ஒரு அவங்களோட ஸ்கேனிங்கில் போட்டு அவங்களோட சிஸ்டத்தில் ஃபீட் பண்ணிக்கொள்வாங்க. இது வந்து இப்போ பத்திரமுல்லையில் இருக்குது, முதல் வந்து கோல்ஃபேஸில் இருந்தது. ஸோ ஃபாரின் மினிஸ்ட்ரியில் போய் லீகலைஸ் பண்ணணும். போத் Tamil சிங்களமாக இருந்தால் ரெண்டையும் உங்களோட தமிழில் இருக்கும், இல்லாட்டி சிங்களத்தில் இருக்கும். ஸோ தமிழை வந்து லீகலைஸ் பண்ணணும், சிங்களத்தையும் லீகலைஸ் பண்ணணும். சிங்களத்தில் இருந்தால் கொழும்புல பிறந்த குழந்தைகளுக்கு சிங்களத்தில் இருக்கும். அதுக்கு பிறகு வந்து என்ன செய்யணுமெண்டா, இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணி உங்களோட பர்த் சர்டிஃபிகேட்டை வந்து, அதாவது அப்ரூவ்டு இங்கிலீஷ் டிரான்ஸ்லேட்டர் எங்கே செய்கிறாங்க, டிரான்ஸ்லேஷன் எங்கே செய்கிறாங்களோ அங்கே போய் டிரான்ஸ்லேட் செஞ்சு அதையும் வந்து லீகலைஸ் பண்ணணும்.
ஸோ லீகலைஸ் பண்ணதுக்கு பிறகு அந்த லீகலைஸ் பண்ண அந்த காப்பியையும் தமிழையும், இப்போ Tamil எடுத்துக்கொண்டோம்னா Tamil லீகலைஸ் பண்ண காப்பியையும் டிரான்ஸ்லேட் பண்ண லீகலைஸ் பண்ண காப்பியையும் பாஸ்போர்ட்டை ஃப்ரண்ட் பேஜையும் ஸ்கேன் பண்ணி உங்களோட ஹெச்ஆருக்கு அனுப்பணும். ஸோ உங்களோட டாக்குமெண்ட்டோட இதையும் நீங்கள் அனுப்பணும். அனுப்பினா தான் அவங்க வந்து Process பண்ணுவாங்க ஒரே ஃபைலாக. ரைட். அடுத்த விஷயம் என்னென்னா ஹாலிடே அலவன்ஸ். ஸோ உங்களுடைய சேலரியை நெகோஷியேட் பண்ணக்குள்ள ஹாலிடே அலவன்ஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக கிடைக்கிற மாதிரி நெகோஷியேட் பண்ணிக்கொள்ளுங்க. இல்லாட்டி வந்து அவங்க வந்து கம்பெனிஸ் வந்து ஹாலிடே அலவன்ஸை வந்து சேலரிக்குள்ளேயே போட்டுருவாங்க. ஸோ அதை வந்து மேக் ஷூர் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்து வந்து உங்களோட கம்பெனி வந்து உங்களோட Visa வை வந்து Process பண்ண ஸ்டார்ட் பண்ண உடனே வி நம்பர்னு சொல்லி ஒன்று உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு, உங்களோட Life பார்ட்னருக்கும் கிட்ஸுக்கும் கிடைக்கும். ஸோ அதை வச்சு தான் எல்லாமே இப்போ Process ஆக போகுது, எல்லாமே மூவ் ஆக போகுது. நீங்கள் we number கிடைச்ச உடனே எக்ஸ்பேட் சென்டர் என்ற ஒரு இடம் இருக்குது நெதர்லாண்டில். அதுக்கு கால் பண்ணி நம்பர் நான் டிஸ்பிளே பண்ணுறேன். அவங்களோட வெப்சைட்லேயே நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும். ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு பிறகு இந்த காட்டப்படுற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் ஒரு அப்பாயின்மெண்ட்டை புக் பண்ணிக்கொள்ளணும். அதாவது நீங்கள் அப்ராக்சிமேட்டாக உங்களோட லேண்டிங் டேட் தெரியுமெண்டா அந்த டேட்டுக்கு ஒரு 5 டேஸ் கழித்து ஒரு அப்பாயின்மெண்ட்டை புக் பண்ணிக்கொள்ளுங்க. அங்கே தான் வந்து உங்களோட மேரேஜ் சர்டிஃபிகேட், பிள்ளைகளோட பர்த் சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் வந்து ரெஜிஸ்டர் பண்ண போகிறீங்க. ஸோ அந்த அப்பாயின்மெண்ட்டை மேக் பண்ணிக்கொள்ளுங்க. அந்த அப்பாயின்மெண்ட்டில் உங்களோட ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருக்கும் சேர்த்து புக் பண்ணிக்கொள்ளுங்க. அங்கே வந்து போனீங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு பிறகு உங்களுக்கு பிஎஸ்என் என்று சொல்லி, அதாவது நம்மளோட நாட்டில் ஐடென்டி கார்டு மாதிரி, இந்தியாவில் ஆதார் கார்டு மாதிரி உங்களுக்கு ஒரு நம்பர் ஒன்று கொடுப்பாங்க. அந்த நம்பரை வச்சு தான் எல்லாமே இங்கே ட்ராக் ஆக போகுது, பிஎஸ்என்ன்ற நம்பர். ஸோ அதை எடுக்கத்தான் நீங்கள் எக்ஸ்பேட் சென்டருக்கு போகணும். அதுக்காகத்தான் we number வந்த உடனே நீங்கள் அதை புக் பண்ணிக்கொள்ளுங்க. சில ஆட்கள் வந்து இங்கே வார ஆட்கள் வந்து கமெண்டேன்னு சொல்கிற, அதாவது முனிசிபாலிட்டிலையும் போய் ரெஜிஸ்டர் பண்ணுறவங்க அங்கேயும் பண்ணலாம். ஆனால் வந்து எக்ஸ்பேட் சென்டரில் வந்து பண்ணுறது ஈஸி என்னென்னா அவங்க வந்து அவங்களுக்கு வந்து இந்த ப்ராசஸை செஞ்சு செஞ்சு அவங்களுக்கு பழக்கம். ஸோ அதனால் அங்கே போய் ரெஜிஸ்டர் பண்ணி அங்கே வந்து பிஎஸ்என் எடுக்கிறது வந்து உண்மையில் ஈஸி. அவங்க வந்து உங்களோட ஒர்க் பர்மிட்டையும் இல்லாட்டி ரெசிடென்ட் பர்மிட்டையும் எடுத்து தர வாண்டு கேட்பாங்க. அதை நீங்கள் அங்கே எடுக்க வேண்டியது இல்லை. ஏனென்றால் அதுக்கு கொஞ்சம் சார்ஜ் கூட. இது ஒரு ப்ரைவேட் ஆர்கனைசேஷன். உங்களோட பிஎஸ்என் எடுத்து தரத்துக்கு ஒரு அடல்ட்டுக்கு வந்து 70 யூரோஸ் அறவிடுவாங்க. அதை நீங்கள் பே பண்ணணும். டெபிட் கார்டு மட்டும்தான் நாங்கள் அக்செப்டட். ஸோ அதுக்கு ரெடியாக இருந்து கொள்ளுங்கள். அதுக்கு பிறகு உங்களோட ஒர்க் பர்மிட்டையும் உங்களோட ரெசிடென்ஸ் பர்மிட்டையும், அதாவது ஒர்க் பர்மிட் இல்லைண்டா ரெசிடென்ட் பர்மிட் ரெண்டு ஒன்று தான். அதை வந்து ஒரு ஐடி கார்டு மாதிரி இருக்கும். அதை நீங்கள் எடுக்கிறது வந்து ஐஎன்டி என்ற இடத்துல தான் அதை போய் எடுக்கணும். Netherlands IND. So அது வந்து ஃப்ரீ தான். அதுக்கு நீங்கள் எக்ஸ்பேட் சென்டரில் புக் பண்ண வேண்டாம். ஏன்டா அதுக்கு வந்து 300 யூரோஸோ என்னமோ அது கூட. ஸோ அதை நீங்கள் புக் பண்ணி கொள்ள வேண்டாம். பிஎஸ்எனுக்கு மட்டும், பிஎஸ்என் கலெக்ஷனுக்கு மட்டும் புக் பண்ணி கொள்ளுங்கள். இந்த ஒர்க் பர்மிட் எடுக்கிறதுக்கு ஐஎன்டிக்கு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணணும். அது வந்து கொஞ்சம் நீங்கள் லேட்டாக பண்ணிக்கொள்ளலாம். ஏனென்றால் உங்களோட Visa கிராண்ட் ஆகி அதுலேருந்து ஒரு 14 நாளைக்குள்ளே தான் அந்த ஒர்க் பர்மிட் இல்லாட்டி வந்து உங்களோட ரெசிடென்ஸ் பெர்மிட் வந்து ஐஎன்டிக்கு வரும், அது அங்கே ரெடி ஆகும். ஸோ அதுக்கு நீங்கள் வெயிட் பண்ணலாம். அது வந்து உங்களோட ஹெச்ஆர் வந்து இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, உங்களோட ரெசிடென்ஸ் பெர்மிட் இல்லாட்டி ஒர்க் பெர்மிட் ரெடி ஆகிட்டுன்னு சொல்லி. ஸோ அதுக்கு பிறகு நீங்கள் ஐஎன்டியோட ஒரு அப்பாயின்மெண்ட்டை புக் பண்ணிக்கொள்ளலாம். அதுவும் நீங்கள் இங்கே லேண்ட் ஆனதுக்கு பிறகு ஒரு 2 வீக்ஸ் கழித்து நீங்கள் அதுக்குள்ளே போய் எடுத்துக்கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. ஸோ அதுக்கு வந்து டிஃப்ரெண்ட் வெப்சைட் இருக்குது, அதையும் நான் இதில் போடுறேன். அதுக்கும் நீங்கள் அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கொள்ள வேண்டி வரும். அடுத்த விஷயம் என்னென்னா, நெதர்லாண்டுக்கு ஸ்ரீலங்காவிலேருந்தோ இந்தியாவிலேருந்தோ கால் பண்ணுற சார்ஜஸ் கூட. ஸோ இந்த எக்ஸ்பேட் சென்டர் இல்லாட்டி எம்பசி எது மாதிரி இடங்களுக்கு கால் பண்ணுறதுக்கு அடிக்கடி கால் பண்ண வேண்டி வரும், உங்களோட ஹெச்ஆருக்கு கால் பண்ணி கதைக்க வேண்டி வரும். ஸோ அதனால் வந்து அந்த ஸ்ரீலங்காவிலேருந்து இந்தியாவிலேருந்து நெதர்லாண்டு எடுக்கிற சார்ஜஸ் வந்து கூட. ஸோ அதனால் ரெப்டெல் என்று சொல்லி REPTEL சொல்லி அப்ளிகேஷன் இருக்குது. அதை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா 10 euros per month unlimited Netherlands calls பண்ணிக்கொள்ளலாம். So அதை இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஸ்ரீலங்காவிலேருந்து இல்லாட்டி இந்தியாவிலேருந்து இல்லை ஏஷியா கண்ட்ரிலேருந்து இங்கே வாரீங்கன்னா உங்களோட டெபிட் கார்டு வந்து இங்கே ஒர்க் பண்ணாது. ஸோ டெபிட் கார்டை வந்து உங்களோட பேங்க்கில் ரிக்வஸ்ட் பண்ணணும். நான் ஃபாரின் ட்ரான்ஸ்ஃபர்ஸ் ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர்ஸ் பண்ண போகிறேன், இத்தனை மாதத்துக்கு 6 மந்த்ஸ் தான் அவ்வளோ தருவாங்க, 6 மந்த்ஸுக்கு பண்ண போகிறேன்னு சொல்லி ஒரு லெட்டர் ஒன்று கொடுக்கணும். ஸோ அவங்க வந்து அந்த இதை வந்து ஓப்பன் பண்ணிவிடுவாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களோட பேமெண்ட்ஸ் பண்ணுறது, உங்களோட ட்ரான்ஸ்ஃபர்ஸ் பண்ணுறது எல்லாம் ஈஸியாக இருக்கும். ஸோ இதையும் நீங்கள் மனதில் கொள்ளவும். அதுக்கு பிறகு இந்த we number உங்களுக்கு கிடைச்ச உடனே, நான் சொன்ன we number உங்களுக்கு கிடைச்ச உடனே நீங்கள் வந்து என்ன செய்யலாம்டா, உங்களோட அக்கமடேஷனை சர்ச் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா நீங்கள் வந்து இங்கே வரக்குள்ளே உங்களோட வீடு ரெடியாக இருந்ததுண்டா உங்களுக்கு ஈஸி. அதர்வைஸ் வந்து ஒரு நாளைக்கு வந்து booking.comல நீங்கள் பே பண்ணுறீங்கன்னா கிட்டத்தட்ட 30,000 ஸ்ரீலங்கன் ருபீஸ் இல்லாட்டி 8,000 இந்தியன் மணி செலவாகும். நார்மலாக ஒரு லீஸ்ட்டாக ஒரு இடம் எடுக்கிறண்டாலே அந்த அளவுக்கு காசாகும். ஸோ வந்து அக்கமடேஷனை ரெடி பண்ணிக்கொள்ளுங்க. அக்கமடேஷனை ரெடி பண்ணுறதுக்கு நான் இதில் போடுற இந்த வெப்சைட்ஸில் நீங்கள் செக் பண்ணலாம். பெராரியஸ் இல்லாட்டி ஃபண்டா. இப்போ நான் வந்து எடுத்தது ஃபண்டாவில் தான், சாரி நான் வந்து எடுத்தது பெராரியஸில் தான். நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணணும் 10 euros per month. ஆனால் நீங்கள் ஒரு மாதம் கழித்து அதை கேன்சல் பண்ணிக்கொள்ளலாம் எனி டைம், பிரச்சனை இல்லை. அதோட வந்து 100% ஜெனுவின், நீங்கள் வந்து பிலீவ் பண்ணக்கூடிய வெப்சைட்ஸ். இங்கே ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிற இதில் வந்து யாரும் சீட் பண்ண மாட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களோட அக்கமடேஷனை வந்து வீடியோ கால் ரிக்வெஸ்ட் கொடுத்து ஓனரோடையோ இல்லாட்டி அந்த கம்பெனியோடையோ கதைச்சு நீங்கள் வந்து அந்த வீடை பார்த்துக்கொள்ளலாம். உள்ளே வந்து வீடியோ கால் காட்டுவாங்க. ஸோ அதுக்கு பிறகு அதை ரெஜிஸ்டர் பண்ணி நீங்கள் அந்த அதெல்லாம் ஓகே எல்லாம் ரெஜிஸ்டர் நீங்கள் அதுக்கு பிறகு ஓனர் வந்து லேண்ட்லோடுன்னு சொல்லுவாங்க இங்கே, அவரும் ஓகேன்னு சொன்னதுக்கு பிறகு அவருக்கு நீங்கள் ஒரு Advance பே பண்ண வேண்டி வரும். கிட்டத்தட்ட 2000க்கு மேலே தான் இருக்கும் Advance, 2000 யூரோ. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர் தான் பண்ணணும். அந்த ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர் ஸ்ரீலங்கா இந்தியாவிலேருந்து யூரோப் கண்ட்ரிக்கு பண்ணுறது கொஞ்சம் சிக்கல். ஸோ அதுக்கு நிறைய வழி இருக்குது, இல்லீகல் வழியும் இருக்குது, லீகல் வழியும் இருக்குது. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாரும் பே பண்ணக்கூடியவர்கள் இருப்பாங்கண்டா அது உங்களுக்கு ஈஸி. அதர்வைஸ் கொஞ்சம் டிஃபிகல்ட். பேங்க்கில் செக் பண்ணி பாருங்கள் அவங்க பே பண்ணக்கூடியதாக இருக்கான்னு சொல்லி. எனக்கு என்னுடைய நண்பர்கள் ஹெல்ப் பண்ணதால், உறவினர்களும் ஹெல்ப் பண்ணதால் நான் அதை பே பண்ணக்கூடியதாக இருந்தது. இன்னொரு வழி இருக்குது வீடுகளை வந்து எடுக்கிறதுக்கு. நீங்கள் வந்து ஏஜென்ட்ஸ் மூலமாக போகலாம். ஏஜென்ட்ஸ் சில வேளை உங்களோட கம்பெனியை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ஏஜென்ட்ஸ் மூலமாக போகிறதுக்கு வந்து நீங்கள் இன்னொரு எக்ஸ்ட்ரா காசு கட்ட வேண்டியிருக்கும். அந்த ஒரு மாதம் வாடகையை கட்ட வேண்டியிருக்கும், புரோக்கர்ஸ்ன்னு சொல்கிறது. ஸோ அது வந்து நான் சொல்லுவேன் வேஸ்ட்டுன்னு சொல்லி. அவங்க வந்து பயமுறுத்து வாட்டுவாங்க உங்களை வந்து வீடு கிடைக்காததுன்னு சொல்லி. ஆனால் வந்து parariusfunda.com €10 per month, very easy. ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் வீடை கண்டுபிடிச்சிடலாம், பிரச்சனையே இல்லை. ஸோ அதான் ஆப்ஷன், அதை கன்சிடர் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே, ஸ்டில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுண்டா, இந்த நீங்கள் பார்த்த வீடுற ஓனர் வந்து அவர் தானா என்ற டவுட் உங்களுக்கு இருந்ததுண்டா, நீங்கள் என்ன செய்யலாம்டா, இப்போ நான் இந்த காட்டுற இந்த வெப்சைட்டுக்கு வந்து நீங்கள் போய் செக் பண்ணிக்கொள்ளலாம். அவருடைய அந்த பின்கோடையும் அந்த வீட்டு அட்ரஸையும் போட்டு இவர் தான் ஓனர் ஆண்டு கூட நீங்கள் செக் பண்ணிக்கொள்ளலாம். kadaster.nl, அது வந்து கவர்மெண்ட் வெப்சைட் தான் என்று தான் நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் பே பண்ணணும், 3.2 என்னமோ பே பண்ணணும். ஸோ அவங்க வந்து வெப்சைட் அதில் வந்து உங்களுக்கு அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்வாங்க. ஸோ அது உங்களோட பாதுகாப்புக்கு நீங்கள் வந்து பண்ணிக்கொள்ளலாம். ஓகே, அடுத்தது வந்து ரெண்ட்டுக்கு வருவோம். ஆம்ஸ்டர்டாமில் வீடு எடுக்கிறீங்கன்னா சரியான கஷ்டம். 2500 யூரோஸுக்கு குறைவாக கிடைக்கிறது சரியான கஷ்டம். சிங்கிள் ரூம் எடுக்கலாம். ஆனால் உங்களுக்கு கிட்ஸ் இருந்ததுன்னா அந்த கிட்ஸுக்கும் வந்து நீங்கள் ரூம்ஸ் கொடுக்கணும். ஸோ ஒவ்வொரு கிட்டுக்கும் ஒவ்வொரு ரூம் கொடுக்கணும், அதான் நீங்கள் சட்டம். ஸோ 2500 கீழே எடுக்கிறது சரியான கஷ்டம் ஒரு ஃபேமிலிக்கு. ஆனால் வந்து ஆம்ஸ்டர்வீன் இல்லாட்டி அல்மேரான்ற இடங்களில் வந்து வீடு எடுக்கலாம். அது சப்பர்பன் பகுதி, நிறைய எக்ஸ்பேட்ஸ் வாழ்கிறாங்க, இந்தியன்ஸ் வாழ்கிறாங்க, ஸ்ரீலங்கன்ஸ் வாழ்கிறாங்க. ஸோ இந்த இடங்களில் எடுக்கணுமெண்டா 2000க்கு கீழே எடுக்கலாம். 1500 யூரோஸ்லேருந்து வாய்ப்பு இருக்குது, 1500 2000. ஸோ அது வந்து நான் சொல்லுவேன் இந்த மாதிரி ஏரியாவில் இருக்கலாம். ஒரு 40 கிலோமீட்டர்ஸ் அவே தான் ஆம்ஸ்டர்டாம்லேருந்து. ஆனால் வந்து இங்கே இருக்கிற டிரான்ஸ்போர்ட் வந்து குயிக்காக போயிடும். இப்போ 40 கிலோமீட்டர்ஸ் வந்து 20 மினிட்ஸில் போயிடலாம் இங்கே. ஸோ அதனால் வந்து நீங்கள் அதை பற்றி யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சபர்பன் பகுதிகளில் வீடு எடுக்கிறது சால சிறந்தது. ஓகே, அடுத்த விஷயம் என்னென்னா, நீங்கள் இங்கே வந்து ஜாயின் பண்ணக்குள்ளே உங்களுக்கு ஒரு யூரோப்பியன் பேங்க் அக்கௌண்ட் இருக்கணும். ஒரு கிழமைக்குள்ளே நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது சிக்கல். ஏன்னா உங்களுக்கு உரிய ஐடென்டிஃபிகேஷன் நம்பர் நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கணும். அதெல்லாம் ஒரு கிழமைக்குள்ளே நீங்கள் எடுக்கிறது கஷ்டம். ஸோ எப்போவுமே நீங்கள் ஜாயின் பண்ணுற டேட்டை வந்து இந்த மிடில் ஆஃப் the மந்த்தாக எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் சேலரி வந்து பேமெண்ட் கிடைக்கும். ஸோ அதை நீங்கள் சமாளித்து கொள்ளலாம். ஸோ நீங்கள் இங்கே வரக்குள்ள உங்களுக்கு யூரோப்பியன் அக்கௌண்ட் வேணுமெண்டா ரெண்டு ஆப் இருக்குது. ரிவல்யூட்ன்ற ஒரு ஆப் இருக்குது. அடுத்து வந்து வைஸ் அக்கௌண்ட்டுன்னு இருக்குது. ரெண்டு ஆப்பும் வந்து நீங்கள் ஃபோனில் ஆண்ட்ராய்டோ ஐஃபோன்லேயோ இன்ஸ்டால் பண்ணிக்கொள்ளலாம். ஈஸியாக வந்து உங்களோட பாஸ்போர்ட்டை காட்டியே நீங்கள் வந்து அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கொள்ளலாம். அந்த அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ், அதாவது ஐபான் நம்பர்ஸை வந்து உங்களோட கம்பெனிக்கு கொடுத்து சேலரிஸை வந்து நீங்கள் அதுக்கு கிரெடிட் பண்ணிக்கொள்ளலாம். அன்டில் இங்கே இருக்கிற பேங்க் லைக் ஏபிஎன் அம்ரோ இல்லாட்டி ஐஎன்ஜி பேங்க்ஸ் ஓப்பன் பண்ணும் வரைக்கும் நீங்கள் இந்த பேங்க்கை யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அதோட வைஸ் அக்கௌண்ட் வந்து என்ன எனக்கு அதில் பிடிச்சிருக்குண்டா, அதிலிருந்து நீங்கள் இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் ஃபியூ செகண்ட்ஸுக்குள்ளே காசு அனுப்பி கொள்ளலாம். ஸோ அதனால் வந்து அது வைஸ் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணுறது தான் நான் சால சிறந்ததுன்னு சொல்லுவேன். ஸோ அதுதான் அடுத்த ஸ்டெப். ரைட். இப்போ வந்து அடுத்த பாயிண்ட் என்னென்னா, உங்களோட கம்பெனிலேருந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க உங்களுக்கு வந்து Visa Ready ஆகிட்டுன்னு சொல்லி. ஸோ அவங்க வந்து ஒரு இன்விடேஷன் லெட்டர் கொடுப்பாங்க. அந்த இன்விடேஷன் லெட்டரை எடுத்துக்கொண்டு ஸ்ரீலங்காவில் இருக்கீங்கன்னா இல்லாட்டி இந்தியாவில் இருக்கீங்கன்னா அந்த எம்பசியில் இருக்கும் ஒரு ஃபார்ம், அந்த ஃபார்மையும் ஃபில்அப் பண்ணி இந்த இன்விடேஷனையும் எடுத்து ஃபோட்டோ ஸ்பெசிஃபிகேஷன், அதாவது பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் உரிய ஃபோட்டோ ஸ்பெசிஃபிகேஷன் கொஞ்சம் வித்தியாசம். ஸோ அதுவும் வந்து அந்த வெப்சைட்டில் இருக்குது, அதாவது நெதர்லாண்ட் எம்பசி வெப்சைட்டில். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களோட ஃபோட்டோவை எடுத்துக்கொண்டு இந்த ஃபார்மையும் ஃபில்அப் பண்ணிக்கொண்டு இன்விடேஷனையும் எடுத்துக்கொண்டு அதோட நீங்கள் லீகலைஸ் பண்ண டாக்குமெண்ட்ஸையும் எடுத்துக்கொண்டு எம்பசியில் கொண்டு போய் சப்மிட் பண்ணணும். ஸ்ரீலங்காவில் வந்து நீங்கள் எடுக்கிறீங்கன்னா அப்பாயின்மெண்ட் புக் பண்ணணும். இந்த வெப்சைட்டில், நான் இப்போ காட்டுற வெப்சைட்டில் தான், இந்த வெப்சைட்லேயே நீங்கள் வந்து இந்த டாக்குமெண்ட்ஸையும் டவுன்லோட் பண்ணிக்கொள்ளலாம், ஃபார்ம்ஸை டவுன்லோட் பண்ணிக்கொள்ளலாம், ஃபோட்டோ ஸ்பெசிஃபிகேஷன் டாக்குமெண்ட்டையும் டவுன்லோட் பண்ணிக்கொள்ளலாம். இல்லாட்டி அவங்களோட மெயில் மூலமாக வந்து நீங்கள் அது மெயில் கூடாகவும் அவங்கள கண்டெக்ட் பண்ணி அதுக்குரிய இன்ஃபர்மேஷனை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. ஸோ நீங்கள் சப்மிட் பண்ணி ஸ்ரீலங்காவில் அப்பாயின்மெண்ட் எடுத்து நீங்கள் சப்மிட் பண்ணதுக்கு பிறகு ஒன் டேலேயே வந்து நார்மலாக கொடுத்துருவாங்க. நீங்கள் அதை எடுத்துட்டீங்கன்னா அதுக்கு பிறகு ஸ்ட்ரைட்டாகவே நீங்கள் வந்து டிக்கெட்டை வந்து புக் பண்ணிக்கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. நான் புக் பண்ணி வந்தது எட்டிஹாட் ஏர்லைன்ஸ், கட்டார் ஏர்லைன்ஸும் எல்லாமே சொல்கிறாங்க. எட்டிஹாட் ஏர்லைன்ஸில் கேன்சலேஷன் வந்து கொஞ்சம் பேமெண்ட் பண்ணணும். கட்டார் ஏர்லைன்ஸ் ஃபஸ்ட் கேன்சலேஷன் வந்து டேட்டு சேஞ்ச் பண்ணுறீங்கன்னா ஒரு இது வந்து ஃப்ரீன்னு சொல்கிறாங்க. ஸோ எட்டிஹாட் ஏர்வேஸை பொறுத்த வரைக்கும் ஃபுட் ஓகே எனக்கு, ஒன் டைம் ஒரு பிரச்சனையும் இல்லை. ட்ரான்ஸ்ஃபர் டைம் எல்லாம் பெரிய சிக்கலாக இருக்கல, துபாய்க்குள்ளே தான் வராங்க. ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து நீங்கள் வந்து டிக்கெட்டை புக் பண்ணிக்கொள்ளணும். இன்னொரு விஷயத்தை வந்து ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் எம்பசியில் கொண்டு டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணக்குள்ளே உங்களோட ஹோல் ஃபேமிலியும் அங்கே வந்து ஃபிசிக்கலாக இருக்கணும். ஏன்டா பயோமெட்ரிக்ஸ் எடுப்பாங்க, உங்களோட கை ரேகை எடுப்பாங்க. ஸோ கிட்ஸாக இருந்தாலும் நான் நினைக்கிறேன் நான் 6 வயசுக்கு மேலே இருந்தால் அவங்களுக்கு வந்து பயோமெட்ரிக் எடுப்பாங்க. நார்மலாக வந்து இந்தியாவிலெல்லாம் 6 வயசு 10 வயசு வரைக்கும் எடுக்கிறதில்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் இவங்க 6 வயசுலேருந்து எடுக்கிறாங்க. ஸோ கிட்ஸையும் கூட்டிக் கொண்டு உங்களோட லைஃப் பார்ட்னரையும் கூட்டிக் கொண்டு போய் அங்கே போய் நீங்கள் வந்து பயோமெட்ரிக் கொடுக்கணும். உங்களோட ஃபேமிலி வந்து அங்கே ஃபிசிக்கலாக ப்ரெசென்ட்டாக இருக்கணும். ஓகே, உங்களுக்கு கொடுக்கப்படுற விசாக்கு பேர் வந்து MVV long stay visa. அது வந்து மோர் தேன் 90 டேஸுக்கு கொடுக்கப்படுற Visa. அதாவது உங்களுக்கு 3 மாதத்துக்கு தான் கொடுப்பாங்க ஃபர்ஸ்ட். அதுக்கு பிறகு நீங்கள் இங்கே வந்து உங்களோட ஒர்க் பர்மிட்டை INDயில் கலெக்ட் பண்ணக்குள்ள அதுதான் உங்களோட விசாவாக மாறும். அதாவது ஒரு சின்ன கார்டு தான் தருவாங்க, அந்த கார்டு தான் உங்களோட Visa. அந்த கார்டை வச்சுக்கொண்டு நீங்கள் உங்களோட ஊருக்கு திரும்பியும் போகலாம், விருப்பம் எப்பவும் போய் வரலாம். அது மல்டிபிள் என்ட்ரி. அதுக்கு பிறகு யூரோப்பில் இருக்கிற எந்த கண்ட்ரிக்கும் நீங்கள் போகலாம் அந்த கார்டு வந்ததுக்கு பிறகு. ஈவன் உங்களோட Visa வச்சுக்கொண்டு 3 மந்த்ஸுக்கு நீங்கள் ட்ராவல் பண்ணலாம், 3 மாதம் Visa வச்சுக்கொண்டு ட்ராவல் பண்ணலாம் யூரோப்புக்குள்ளே. இருந்தாலும் உங்களோட இந்த கார்டு தான் ஒன்ஸ் நீங்கள் இங்கே வந்ததுக்கு பிறகு ஒரு வருஷத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கு பிறகு 5 இயர்ஸ்க்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. 5 இயர்ஸ் முடிஞ்சதுக்கு பிறகு நீங்கள் பிஆருக்கு அப்ளை பண்ணலாம். But saying that you have to clear the examination of the language Dutch. அதாவது நீங்கள் வந்த இயர்லேருந்து, நீங்கள் வந்த நாள்லேருந்து நீங்கள் டச்சை பழகினீங்கன்னா 5 வருஷத்தில் ஓரளவுக்கு நீங்கள் டச் பழகிடுவீங்க. ஸோ அதுக்கு பிறகு அந்த எக்ஸாம் எடுக்கணும். பெரிய கஷ்டமாக இருக்காதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன், இந்த IELTS PTE மாதிரி. ஸோ 5 இயர்ஸில் நீங்கள் வந்து பிஆர் எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது.
ஓகே, இப்போ நீங்கள் டிக்கெட்டை புக் பண்ணிட்டீங்க, நெதர்லாண்டுக்கு வந்து லேண்ட் ஆகிட்டீங்க. ஸோ வந்ததுக்கு பிறகு உங்களோட கீயை வாங்கி எடுத்துக்கொள்ளுங்க லேண்ட்லோட்டை. உங்களோட ஏரியா வந்து சுற்றி பாருங்கள், எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள். நான் எனக்கு தெரிஞ்சு கணக்கு சாமான் நீங்கள் வாங்கிட்டு வர வேண்டியது இல்லை, except the medicine and the clothes. இங்கே வந்து சூட் ஆகிற கோல்டுக்கு சூட் ஆகிற க்ளோத்ஸ். நீங்கள் எந்த நேரத்தில் வாரீங்கன்றது இருக்குது. சம்மரில் வந்தீங்கன்னா பெருசாக பெரிய பிரச்சனை இருக்காது. நுவரெலியா இல்லாட்டி கொடைக்கானல் மாதிரி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் வின்டர் டைமில் வரீங்கன்னா கொஞ்சம் க்ளோத்ஸ் வந்து அதுக்குரிய ஜாக்கெட்டுகள், புல்லோவர்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வாங்கி வர வேண்டியிருக்கும். சாப்பாடை பொறுத்த வரைக்கும் எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் இந்தியன், ஏஷியன், ஸ்ரீலங்கன் சாப்பாடுகள் கூடிய சமைக்கக்கூடிய பொருட்கள் கிடைக்குது, பிரச்சனையே இல்லை. ஸோ கொஞ்சம் லிமிட்டடாக ஒரு கிழமைக்கு நீங்கள் ஓட்டக்கூடிய சமாளிக்கக்கூடிய சாமான்களை வந்து கொண்டு வரலாம். மெடிசின்ஸ் வந்து ஈஸியாக வந்து நீங்கள் இங்கே வாங்கிடலாது. இலங்கை இந்தியாவில் வாங்குற மாதிரி ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் வாங்கிடலாது. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு தேவையான மெடிசின்ஸை அட்லீஸ்ட் 6 மந்த்ஸுக்குரிய மெடிசின்ஸை கொண்டு வர ட்ரை பண்ணுங்கள். அது வந்து உங்களுக்கு நிச்சயமாக உதவும். பனடோல்லேருந்து, சமகன்லேருந்து, ஏதாவது சின்ன சின்ன சிரப்புகள், ஈவன் உங்களுக்கு உங்களோட நண்பர்கள் யாராவது இருக்காங்களோ உங்களோட பிரச்சனையை சொல்லி உங்களுக்கு அடிக்கடி வர நோய்களுக்குரிய ஆன்டிபயோட்டிக்ஸும் நீங்கள் கொண்டு வரலாம். ஏன்டா இங்கே ஆன்டிபயோட்டிக்ஸ் ஈஸியாக கிடைக்காது. அது ஒரு பெரிய Process. ஸோ அதுதான் மெடிசன் தான் உண்மையான முக்கியமான அவசியமான பொருளாக நான் சொல்லுவேன். ஸோ அதுதான் நெக்ஸ்ட் பாயிண்ட். ஸோ உங்களோட விசாவோட நீங்கள் இங்கே வந்து லேண்ட் ஆகிட்டீங்க. ஸோ வந்ததுக்கு பிறகு நீங்கள் எக்ஸ்பேட் சென்டருக்கு போகணும். ஏற்கனவே புக் பண்ண அப்பாயின்மெண்ட்டுக்கு அங்கே போய் BSN ஒரு நம்பர் கொடுப்பாங்க. அதான் உங்களுடைய ஐடென்டிஃபிகேஷன் நம்பர். அந்த BSNஐ கலெக்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு பிறகு நீங்கள் வந்து உங்களுடைய இன்சூரன்ஸை அப்ளை பண்ணிக்கொள்ளலாம். அதுக்கு பிறகு உங்களுடைய ஜென்ரல் ஃபிசிஷியன்ட்டு, அதாவது டாக்டர்கிட்ட ரெஜிஸ்டர் பண்ணிக்கொள்ளலாம். அதுக்கு பிறகு எந்த ஒரு சிம்மும் நீங்கள் ஈஸியாக வாங்கிக்கொள்ளலாம். போஸ்ட்பெய்ட் சிம்ஸ் எது வேணாலும் வாங்கிக்கொள்ளலாம். அதுக்கு பிறகு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ அந்த நம்பரை வந்து நீங்கள் 1 வீக்குக்குள்ளே கலெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு ஒர்க் பர்மிட் இல்லாட்டி ரெசிடென்ஸ் பர்மிட்டை INDயில் போய் கலெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதுதான் அடுத்த விஷயம். அதுக்கு பிறகு டிஜிஐடின்னு சொல்லி ஒரு ஆப் ஒன்று இருக்குது. அதுதான் உங்களுடைய இந்த BSNஐயும் உங்களுடைய கவர்மெண்ட் சார்ந்த, முனிசிபாலிட்டி சார்ந்த இல்லைன்னா கவர்மெண்ட் சார்ந்த எந்த வெப்சைட்டையும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு வசதி அந்த ஆப்புக்கு இருக்குது. ஸோ டிஜிஐடியை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கொள்ளுங்க. அது வந்து நிறைய விஷயங்களுக்கு வந்து உதவும். ஆல் the government websites நீங்கள் லாகின் பண்ணுறதுக்கு இந்த டிஜிஐடி உதவும். அதான் நெக்ஸ்ட் ஸ்டெப். ஓகே, அதுக்கு பிறகு நீங்கள் BSN இந்த ஒர்க் பர்மிட் இல்லை ரெசிடென்ஸ் பர்மிட் எடுத்ததுக்கு பிறகு இன்சூரன்ஸுக்கு வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கொள்ளுங்க. இன்சூரன்ஸ் நீங்கள் ஆன்லைன்லேயே ரெஜிஸ்டர் பண்ணிக்கொள்ளலாம். மினிமம் ஒருத்தருக்கு வந்து 140 யூரோஸ். உங்களோட Life பார்ட்னருக்கும் நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். ஸோ 280 யூரோஸ் வந்து அதுக்கு வந்து சார்ஜ் ஆகும். கிட்ஸுக்கு வந்து ஃப்ரீ தான். உங்களுக்கு பல்லு இல்லாட்டி வேறு வித்தியாசமான ஏதாவது எக்ஸ்ட்ரா Advance போடணும்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க சார்ஜ் பண்ணி கொள்வாங்க. பேசிக் வந்து 140 யூரோஸ்லேருந்து இன்சூரன்ஸ் ஸ்டார்ட் ஆகுது. இன்சூரன்ஸ் நீங்கள் எடுத்ததுக்கு பிறகு ஜென்ரல் ஃபிசிஷியன்ட்ட ரெஜிஸ்டர் பண்ணிக்கொள்ளலாம். உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு மெடிக்கல் ஃபெசிலிட்டியோட கண்டெக்ட் வெப்சைட், அவங்களோட வெப்சைட்டுக்கு போய் அவங்களோட வெப்சைட்டில் ரெஜிஸ்டர் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு வந்து ஒரு ஜிபியை வந்து ஜென்ரல் ஃபிசிஷியனை வந்து தெரிவு செய்து கொள்ளலாம். அவரை வந்து உங்களோட ஃபேமிலி டாக்டராக அவர் ஒர்க் பண்ணுவார். ஸோ இன்சூரன்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் பே பண்ணி கொண்டு வரதால நீங்கள் டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணக்குள்ள, அப்பாயின்மெண்ட் புக் பண்ணி போய் கன்சல்ட் பண்ணக்குள்ள ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணணும். அதுக்கு பிறகு தான் அப்பாயின்மெண்ட் வந்து போடலாம். கண்டக்ட் பண்ணக்குள்ள ஒரு த்ரெஷோல்டு அமௌண்ட் இருக்கும். அது 250லேருந்து தொடங்குது. மினிமம் அமௌண்ட் நீங்கள் ஃபஸ்ட் பே பண்ணணும். ஒரு வருஷத்துக்கு 250, 300, 350. அது பே பண்ண பிறகு உங்களுக்கு பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட்டை வந்து இன்சூரன்ஸ் கொடுப்பாங்க. இங்கே ஏதாவது அதுக்கு மேலே போகுதுன்னா பேலன்ஸ் அமௌண்ட் வந்து இன்சூரன்ஸ் வந்து உங்களுக்கு பே பண்ணும். இங்கே மோஸ்ட்லி எல்லாமே இன்சூரன்ஸில் இருந்து எல்லா வைஃபை பில்லுலேருந்து கரண்ட் பில், கேஸ் பில் எல்லாத்துக்கும் வந்து டிரெக்ட் டெபிட் தான் இருக்குது. அதாவது உங்களோட பேங்க் அக்கௌண்ட் நீங்கள் ஏற்கனவே கொடுத்துடுவீங்க. அவங்களே அந்த மாதத்துக்குரியதை அவங்க கழிச்சு கொள்வாங்க. உங்களோட அக்கௌண்ட்டில் காசு இல்லாட்டி ஒரு ரிமைண்டர் அனுப்புவாங்க. அதுக்குள்ளே நீங்கள் பே பண்ணி கொள்ளணும். வைஃபை வந்து இன்டர்நெட் வந்து இங்கே அன்லிமிட்டெட் தான். ஸோ வரக்குள்ள டிவி, அதாவது எம்ஐ டிவி பாக்ஸ் ஏதாவது வாங்கிட்டு வந்தீங்கன்னா ஐபி டிவி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு unlimited internet with 100 Mbps, more than 100 Mbps speed, சரியான ஸ்பீடிங்க இன்டர்நெட். ஸோ அதை பற்றியும் யோசிச்சு கொள்ளுங்கள். என்ன டிவி வந்து இங்கே டிஷ் போட்டு டிவி பார்க்க இயலாது. எம்ஐ பாக்ஸ் உங்களோட வீட்டில் டிவி பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எம்ஐ பாக்ஸோ இல்லாட்டி ஆப்பிள் பாக்ஸோ ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வாங்க. அதையும் இதில் ரெஜிஸ்டர் பண்ணிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த இன்சூரன்ஸ் ரெஜிஸ்டர் பண்ணுறது, ஜிபியோட ரெஜிஸ்டர் பண்ணுறது, ஜெனரல் ஃபிசியோட ரெஜிஸ்டர் பண்ணுறது மஸ்ட். ஏன்னா நீங்கள் பண்ணலாட்டி அது இல்லீகல். அதை நீங்கள் வந்து குயிக்காக வந்து பண்ணணும். வந்த டேட்லேருந்து இன்சூரன்ஸை வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். இல்லாட்டி அதுவும் பிரச்சனையில் போய் முடியும். சில இன்சூரன்ஸ் ப்ரொவைடர்ஸை வந்து நான் இந்த இடத்துல போடுறேன், அதையும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். அதில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கொள்ளலாம். ஓகே, அடுத்து வந்து யூரோப்பில் இல்லாட்டி நெதர்லாண்டில் கூட செலவாகிற ஒரு விஷயம் ட்ராவல். இங்கே வந்து ட்ரெயினுக்கும் ட்ராமுக்கும் வந்து கொஞ்சம் சார்ஜஸ் கூட. பஸ்ஸுக்கு கொஞ்சம் பரவாயில்ல, 1 யூரோ 2 யூரோக்குள்ளே போய் கொள்ளலாம். ட்ரெயின் வந்து நீங்கள் நார்மலாக போயிட்டு வந்தாலே உங்களுக்கு 30 யூரோஸ் 50 யூரோஸ், அது சரியா இமேஜின் பண்ண முடியாத ஒரு காசு. ஸோ உங்களோட கம்பெனியில் வந்து உங்களுக்கு பிஸ்னஸ் கார்டுன்னு கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் total free between company and உங்களோட இடம். ஆனால் உங்களோட கிட்ஸுக்கு வந்து நீங்கள் வந்து என்எஸ் என்ற ரயில்வே வந்து உங்களோட என்எஸ்ன்றதை தான் சொல்கிறாங்க. அதில் வந்து நீங்கள் சைட்லேயே போய் அப்ளை பண்ணிக்கணும். அவங்களுக்கு ஒரு கார்டு தரப்படும். சாட்டர்டே சண்டே சாரி அவங்களுக்கு வந்து ஃபுல் ஃப்ரீ தான். கிட்ஸுக்கு வந்து எப்போவுமே ஃபுல் ஃப்ரீ தான். 1 இயருக்கு 3 இயர்ஸ் கொடுப்பாங்க. 1 இயருக்கு 1 இயர் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கொள்ளணும் அந்த கார்டை வச்சு. பட் பஸ் அண்ட் ட்ராமில் வந்து சார்ஜ் அறவிடப்படும். ஸோ உங்களோட கிட்ஸோட கார்டை வந்து நீங்கள் ரீலோட் பண்ணி வச்சுக்கொள்ளணும். இங்கே ரீலோட் பண்ணுற மிஷின்ஸ் இருக்குது. உங்களுடைய Life பார்ட்னருக்கு வந்து நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் எடுத்து கார்டை வாங்கிக் கொள்ளலாம். நான் எடுத்துக்கிற கார்டு வந்து சாட்டர்டே சண்டேஸில் ட்ராவல் பண்ணுற கார்டு. ஸோ அவங்களுக்கு வந்து சாட்டர்டே சண்டேல ஃப்ரீ. பட் வந்து ஒவ்வொரு மாதமும் ஒரு 35 யூரோஸ் நீங்கள் பே பண்ணணும். அது மாதிரி நிறைய சப்ஸ்கிரிப்ஷன் இருக்குது, அதை நீங்கள் நிச்சயமாக எடுத்துக்கொள்ளணும். இல்லாட்டி உங்களுடைய டெபிட் கார்டை யூஸ் பண்ணி பே பண்ணிக்கொள்ளலாம். ஆனால் டெபிட் கார்டை விட இந்த மாதிரி ட்ராவலிங் கார்டு எடுக்கிறது சால சிறந்தது. இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு டிரான்ஸ்போர்ட், அதாவது ட்ரெயின் ஏறுறீங்க இல்லாட்டி ட்ராம் ஏறுறீங்க பஸ் ஏறுறீங்கன்னா சைன்இன் பண்ணணும் அந்த கார்டை வச்சு.
சைன்இன் பண்ணதோட சைன் அவுட்டும் மறக்காமல் பண்ணணும். சைன்இன் பண்ண மறந்துட்டீங்கன்னா, சில வேளை செக்கர்ஸ் இருந்தாங்கண்டா you are in trouble, you have to pay fine also. அதோட சைன் அவுட் பண்ணணும். சைன் அவுட் பண்ணாமல் விட்டீங்கண்டா வெளியில் வரக்குள்ள அந்த சைன் அவுட் கார்டு ரீடரில் வந்து காட்டணும். வெளில வந்தீங்கன்னா அதில் அந்த ஃபுல் சார்ஜ், அதாவது அந்த ட்ராவலுக்குரிய ஃபுல் சார்ஜையும் மறவிட்டு கொள்வாங்க. ஸோ இதில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ட்ரெயினாலும் சரி, ட்ராம்னாலும் சரி, பஸ்ஸுனாலும் சரி, அதோட இன்னொரு டிரான்ஸ்போர்ட்லேருந்து இன்னொரு டிரான்ஸ்போர்ட்டுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துக்கு போகிறீங்க, பஸ்ஸில் போய் பிறகு ட்ரெயினில் போய் அப்புறம் ட்ராமில் போகணுமெண்டா அந்தந்த ப்ரொவைடருக்கு நீங்கள் வந்து கையில் அந்த உங்களோட கார்டை வந்து கையில் எடுத்து அந்த அந்த கார்டு ரீடரில் காட்டணும். இல்லாட்டி வந்து நீங்கள் பஸ்ஸில் மட்டும்தான் காட்டிட்டீங்க, ட்ரெயினில் காட்டலன்றாலும் உங்களுக்கு ஃபுல்லாக எல்லாம் அடிபட்டுரும். ஸோ ஒவ்வொரு ப்ரொவைடருக்கும் சரியான சைன் இன் சைன் அவுட் பண்ணுறதை மறந்துடாதீங்க. ஓகே, இங்கே இருக்கிற SIMs, prepaid SIM, postpaid SIM. Prepaid SIM வந்து ஒரு 5 to 10 யூரோஸில் வாங்கலாம். போஸ்ட்பெய்ட் சிம்ஸும் வாங்கலாம். போஸ்ட்பெய்ட் சிம்ஸ் வாங்குறது கொஞ்சம் சீப். என்னென்னா இன்டர்நெட் கொஞ்சம் கூட ஜிபி கிடைக்கும். ஃப்ரீ அன்லிமிட்டட் ஜிபியும் இருக்குது. வைஃபை வந்து அன்லிமிட்டட் தானே எப்போவுமே, அது பிரச்சனை இல்லை. நான் இது சிம்மை பற்றி சொல்கிறேன். ஃபோன் கால்ஸ் வித்தின் யூரோப் வந்து ஃப்ரீ. சில பேக்கேஜஸ் இருக்குது. இந்தியா கால் எடுக்கிறீங்க, ஸ்ரீலங்கா கால் எடுக்க போகிறீங்கன்னா ஃபுல் ஃப்ரீயாக இருக்கிற பேக்கேஜஸும் இருக்குது நார்மல் கால். பட் அதுக்கு நான் தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வாட்ஸ்அப் இருக்கிறதால அது தேவைப்பட வாய்ப்பு இல்லை. அதுக்கு பிறகு கார்பேஜ் கலெக்ஷன். கார்பேஜ் கலெக்ஷன் வந்து இங்கே வந்து நீங்கள் ஒரு இடத்துல கொண்டே வைக்கணும். அப்போ தான் வந்து கார்பேஜ் எடுத்துகிட்டு போவாங்க. ஒரு நாளில் வந்து மரக்கறி குப்பை எடுப்பாங்க, சில நாட்களில் பிளாஸ்டிக் குப்பை, சில நாட்களில் பேப்பர் குப்பை, சில நாட்களில் மிக்ஸ்டான குப்பை. ஸோ அதை வந்து உங்களுக்கு கார்பேஜ் கலெக்டர் வந்து எடுத்துகிட்டு போவாங்க. அதை நீங்கள் ஒரு இடத்துல வந்து கொண்டு போய் வைக்கணும். அது ஒரு சிறந்த விஷயமா பார்க்குறேன். கார்பேஜுக்கும் ஒரு அப்ளிகேஷன் இருக்குது, அதையும் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுறேன். அதை இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக கார்பேஜ் வரதுக்கு முதல் நாளே வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ நீங்கள் உங்களோட கார்பேஜ் பாக்ஸை கொண்டு போய் அந்த இடத்துல வச்சுட்டு வரணும். ஸோ அதையும் வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கொள்ளலாம். அதுக்கு பிறகு இந்தியாவிலேருந்து ஸ்ரீலங்காவிலேருந்து வாரீங்கன்னா இங்கே டிரைவிங் பண்ணுறதுக்கு லைசன்ஸை வந்து நீங்கள் உங்களோட ஊர் லைசன்ஸ், அதாவது ஸ்ரீலங்கா இந்தியன் லைசன்ஸை 6 மந்த்ஸுக்கு, ஃபர்ஸ்ட் 6 மந்த்ஸுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. 6 மந்த்ஸுக்குள்ளே இவங்களோட லைசன்ஸுக்கு நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கொள்ளணும். No need to show any trial. அது வந்து உண்மையிலே நல்ல விஷயம். அங்கேருந்து வரக்குள்ளே லைசன்ஸ் எடுத்துகிட்டு வாங்க, இங்கே வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கொள்ளுங்க. எக்ஸ்சேஞ்ச் பண்ணக்குள்ள உங்களோட ஸ்ரீலங்கா இல்லாட்டி இந்தியா லைசன்ஸை எடுத்துக்கொண்டு இவங்க லைசன்ஸ் தருவாங்க. இவங்க லைசன்ஸ் எல்லா இடமும் வேலிட், ஒரு பிரச்சனையும் இல்லாமல் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஆனால் இன்னொரு விஷயம் இருக்குது, இந்த லைசன்ஸை அவங்க எடுத்துகிட்டு ஸ்ரீலங்காவுக்கோ இல்லாட்டி இந்தியாவுக்கு திருப்பி அனுப்புவாங்கன்னு கேள்விப்பட்டேன். ஆனால் வந்து ஸ்ரீலங்கா எம்பசி வந்து இங்கே ஹோல்ட் பண்ணி வைக்கிறாங்க. ஸோ நீங்கள் அங்கே போய் உங்களோட லைசன்ஸையும் மறுபடியும் எடுத்துக்கொள்ளலாம், அந்த வாய்ப்பும் இருக்குது. ஸோ அதுக்கும் ஒரு பிரச்சனை இல்லை, உங்களோட ரெண்டு லைசன்ஸும் உங்கள்கிட்ட இருக்கும். ஒரே ஒரு பிரச்சனை என்ன, ரைட் சைடில் வாகனம் ஓட்டணும். அதோட ரவுண்ட் அபவுட்டில் சுற்றுறது நாங்கள் ஸ்ரீலங்கா இந்தியாவில் இடப்பக்கத்தில் சுற்றுவோம், இங்கே வலப்பக்கத்தில் சுற்றணும். ஸோ அந்த இதை வந்து நீங்கள் வேறு டைம் பழைய வெஹிக்கிள் இருக்கண்டா வாங்கி பழகிக்கொள்ளலாம். இன்னொரு விஷயம், எங்கேயுமே பைக்கும் காரும் சைக்கிளும் இருக்கும். அதை நீங்கள் ஸ்கேன் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். உங்களுடைய ஆப்பில் இருந்தோ உங்களுடைய ஃபோனில் இருந்தோ இல்லாட்டி உங்களோட கார்டில் இருந்தோ ஆட்டோமேட்டிக்காக வந்து டிடெக்ட் பண்ணி கொள்ளுவாங்க. அது வந்து rental bikes, rental cars, rental motor bikes இருக்குது.
அந்த இடத்துல நீங்கள் கொண்டு யூஸ் பண்ணிட்டு அங்கே கொண்டு போய் வச்சிடணும். அதோட இங்கே வரக்குள்ள பைசிக்கிள்ஸோட ட்ராவல் கற்றுக்கொள்ளுங்கள். ஏன்டா அது ஒரு மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். இங்கே எல்லாருமே பைசிக்கிள்ஸ் தான் ஓடுறாங்க. அதோட இங்கே இருக்கிறார்கள் 6 அடி 7 அடி இருக்காங்க. நம்ம இப்படி தான் பார்க்க வேண்டி கிடக்கு. ஸோ பைசிக்கிள்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். ஏனெண்டா டிரான்ஸ்போர்ட்டுக்கு கொஞ்சம் நான் சார்ஜஸ் கூடன்னு சொல்லுவேன். ஈவன் பைசிக்கிள்ஸ் தான் இங்கே ப்ரையாரிட்டி கூட. அதுக்கு வந்து தனியாகவே ரோடு இருக்குது. அந்த ரோட்டில் வேறு எந்த வாகனங்களும் வர முடியாது. ஸோ என்டையர் ஃபேமிலியும் பைசிக்கிள் ஓடுறதுக்கு கற்றுக்கொள்ளுங்கள். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் பைசிக்கிள்ஸுக்கு சொன்னால் நம்ம மோட்டார் பைக் வாங்குறீங்கன்னா செகண்ட் ஹேண்டில் 200 யூரோஸுக்கு வாங்கலாம். பைசிக்கிள்ஸ் வந்து 2000 யூரோஸ் வரைக்கும் இருக்குது, 40 யூரோஸ்லேருந்து. ஈவன் கார் கூட 1000 யூரோஸுக்கு வாங்கலாம். பைசிக்கிள்ஸ் ஸ்டில் 2000 யூரோஸுக்கு இருக்குது. ஏன்னா பைசிக்கிள்ஸுக்கு தான் இங்கே ப்ரிஃபரன்ஸ் கூட. பைசிக்கிள்ஸ் தான் ஈவன் ட்ரெயின்லேயும் பைசிக்கிள்ஸ் நிப்பாட்டுறது, ட்ரெயினுக்கு உள்ளேயும் பைசிக்கிள்ஸ் நிப்பாட்டுறதுக்கு வழி இருக்குது. அந்த மாதிரி தான் நடக்குது. ஸோ இதான் நான் கொடுக்குற tips. நீங்கள் வந்து நெதர்லாண்டுக்கு மூவ் ஆறீங்கண்டா இதுதான் tips. மோஸ்ட்லி யூரோப்புக்கும் இதான் ஃபிக்ஸ்ட் டிப்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு அனுபவம் இல்லை, நான் எந்த அனுபவத்தை ஷேர் பண்ணிக்கொண்டேன். உங்களுடைய கமெண்ட்ஸை தெரிவிங்கள். ஏதாவது நான் பிள்ளையாக சொல்லியிருந்தாலும் மன்னித்து விடுங்கள். ஏதாவது உங்களுக்கு இன்னும் வேறு ஏதாவது தெரியணுமெண்டா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிச்சயமாக நான் உங்களுடன் தொடர்பு கொள்வேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்ளுங்கள். யாராவது உங்களுக்கு தெரிஞ்சாக்கள் மிக விரைவில் நெதர்லாண்டுக்கு மூவ் ஆக போகிறாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். மிகவும் உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் மிகவும் ஸ்ட்ரகிள் பண்ணினேன். ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.